Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மு.க. ஸ்டாலின் கூட்டியுள்ள அனைத்து கட்சி கூட்டத்துல பல மாநில முதல்வர்கள் பங்கேற்கின்றனர். யாருமே எதிர்பார்க்காத வகையில பாஜக கூட்டணியில் இருக்கிற பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் இந்த கூட்டத்துல பங்கேற்பது பாஜகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பா இன்று காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை சென்னையில் நடைபெறும் கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டத்துல பவன் கல்யாண் கட்சியும் பங்கேற்குது. ஜனசேனா கட்சியை சேர்ந்த முன்னாள் எம்பி உதய் ஸ்ரீனிவாஸ் சென்னையில் நடைபெறும் கூட்டத்துல பங்கேற்கிறார். பாஜக கூட்டணியில் இருக்கிற ஜனசேனா பங்கேற்பது அரசியல் வட்டாரத்துல முக்கியத்துவம் பெற்றிருக்கு. 2026 மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற உள்ளதாகவும், இதனால மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்கும் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு திமுக தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது. குறிப்பா தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற எம்பிக்களின் எண்ணிக்கை வெகுவா குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பா முன்னதா தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகளை ஒன்றிணைத்து அனைத்து கட்சி கூட்டமும் நடந்துச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தலைமையில நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்துல பாஜக, நாம் தமிழர் கட்சி தவிர மற்ற கட்சியினர் அனைவரும் கலந்துகிட்டாங்க. இதுல தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக ஒருமித்த எதிர்ப்பை பதிவும் செஞ்சாங்க. இதுல தொகுதி மறுசீரமைப்பால பாதிக்கப்படும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப், ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல இருக்கிற முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதமும் எழுதினாரு. மேலும் இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்து மற்ற மாநில கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. இந்த அழைப்பை ஏற்று நேற்று காலையிலேயே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் சென்னை வந்தார். அதேபோல பஞ்சாப் முதல்வர் பகவத் மான், தெலுங்கானா முதல்வர் ரோபத் ரெட்டி, கர்நாடகா சார்பில் துணை முதல்வர் டி.கே. சிவகுமார், ஒடிசால பிஜு ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான சஞ்சய் குமார் தாஸ் வர்மா வருகை தந்தாங்க. மற்ற கட்சி தலைவர்களும் சென்னை வந்திருக்காங்க. இதுல முக்கியமான ட்விஸ்டா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மத்திய பாஜக கூட்டணியில் இருக்கிற பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி தொகுதி மறுவரையறை தொடர்பா திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்கு. மேலும் ஜனசேனா கட்சி சார்பா அக்கட்சி எம்பி உதய் ஸ்ரீனிவாஸ் இன்று நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்க சென்னை வரவுள்ளார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. கடந்த 2023 செப்டம்பர் 2ஆம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பெயர்ல கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. இதுல பங்கேற்று பேசிய உதயநிதி ஸ்டாலின், சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது, கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நாம எதிர்க்க முடியாது, ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தார். சனாதனம் குறித்து இந்த கருத்து தொடர்பாகவே உதயநிதி பெயரை குறிப்பிடாமல் மறைமுகமா சாடியிருந்தார் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண். இந்த நிலையில இந்த கூட்டத்தில் இவர் பங்கேற்கிறது பேசு பொருளா ஆயிருக்கு.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.